நானெல்லாம் உங்கள் நலமறியாவல். இன்னைக்கு நம்ம சுலோச்சனா அக்கா வீட்டுக்கு, அவங்க வீட்டில் மாடியில் கீழே நிறைய செடியெல்லாம் வச்சுருக்காங்க. எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க, எந்த மாதிரிலாம் காய்ச்சிருக்கு, அவங்க பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுலோச்சனா அக்காட்ட ஒரு சின்ன கொஸ்டின் நான் கேட்டுட்டு அவங்க என்னென்ன செடியெலாம் வச்சுருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணுறாங்க, என்ன உரம்லாம் போடுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சுலோச்சனாக்கா, செடியெல்லாம் ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க.
ஹாய், thank you.
என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கீங்க, எங்கே வாங்குனீங்க? ரொம்ப அழகாக இருக்கு உங்கள் செடியெல்லாம், எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முல்லை கார்டன் ஒன்று இருக்கு, நர்சரி கார்டன்.
ஆ ம் ஆ
பார்க்க சின்னதாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற வெரைட்டி நிறைய நிறையா. என் வீட்டில் வந்து நிறைய பேர் பார்க்குறவங்கலாம் இது எங்கே வாங்குனீங்க, எங்கே வாங்குனீங்க. நானே அவங்க நிறைய பேருக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன்.
ம்
முல்லை கார்டன் ஒன்று இருக்குது, போய் அங்கே போய் பாருங்கன்னு நான் சொல்லி நிறைய பேர் போய் பார்த்துருக்காங்க. அந்த முல்லை கார்டனில் வந்து ரொம்ப சிறப்பு அம்சம்லாம் வந்து நானும் எத்தனையோ கார்டனுக்கு போயிருக்கேன். ஆனால் ஒவ்வொரு கார்டன்லையும் வந்து மாங்கண்டு, கொய்யாக்கண்டு, கருவேப்பிலை கண்டு இப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க கார்டனில் வந்து வெரைட்டி வெரைட்டியா. இங்கே இருங்க, இது வந்து இனிப்பு துளசி. இதை நீங்கள் எடுத்து இப்படி சாப்பிட்டீங்கன்னா சுகர் அப்படி இருக்கும், இனிப்பு மாதிரி ஜீனி சுகர்ல அவ்வளோ டேஸ்டாக இருக்கும்.
ம்
இது இனிப்பு சுகரு. இது பாருங்களேன், இதெல்லாம் நமக்கு கிடைக்காது. நான் நிறைய கார்டனுக்கு போயிருக்கேன்.
அது என்ன செடிக்கா?
இது மல்பெரி பாருங்க, இப்பதான் பூ பூத்திருக்கு.
ம்
முதல்ல அறுவடை பண்ணிட்டேன்.
ம்
அறுவடை பண்ணி பழம் வந்தா பதுங்கி சாப்பிட்டேன். இந்த பாருங்க, பதுங்கி சாப்பிட்டேன்.
அந்த பழம் எப்படி டேஸ்ட்டாக இருக்குமா?
பழம் சூப்பரா இருக்கும். எங்க வீட்டுக்கு வரவங்க இதெல்லாம் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
சரி,
இங்க பாருங்க, இது வந்து பாருங்க,
இது என்ன செடி?
பிச்சி, கொடி பிச்சி.
பிச்சி, கொடி பிச்சி.
குத்தி.
நல்லா.
இதுவும் அதுதான், பிச்சி தான்.
இது இந்த லீஃப்லாம் பெருசு பெருசாக இருக்கே ரொம்ப.
இது வந்து ரொம்ப
இது என்ன பண்ணுவாங்க? இது என்ன பண்ணுவீங்க?
இது வந்து பிரியாணி இலை மாதிரி யூஸ் பண்றது. நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற ஐட்டத்துக்கு எல்லாத்துக்கும் இது போட்டுக்கலாம். பட்டை இலை மாதிரி சூப்பராக இருக்கும்.
வாசனையாக இருக்குமா?
இதுவும் அந்த முல்லை கார்டனில் தான் வாங்கணும் பார்த்துக்கோங்க. இங்கே இருங்க, இதை பாருங்க, சின்ன தொட்டிலே பார்த்தீங்களா, சின்ன தொட்டிலே வந்திருக்கு.
இது என்ன செடி?
இது முள்ளு முருங்கை இது பேரு.
முள் முருங்கை. என்ன பண்ணுவீங்க?
இது இந்த கிளைமேட்டு சீசன் அப்பெல்லாம் வந்து சளிக்கு சாப்பிடுவாங்க, ரொட்டி சுட்டு சாப்பிடுவாங்க. அப்பெல்லாம் இது கிடைக்கவே கிடைக்காது. இப்போ இது வளர்ந்தோன்னே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு எத்தனை பேர் வந்து கேட்க போறாங்கன்னு. அடுத்தவங்களுக்காண்டினே நான் வளர்க்குறேன். இதுவும் அந்த நர்சரி கார்டன்ல தான் கிடைக்குது. இங்க இருங்க, இது வெத்தலை. இங்க பாருங்க, முளைச்சிருக்கு.
வெத்தலையெல்லாம் அழகா முளைச்சிருக்குதே கீழே தரையில்.
இங்க பாருங்க, இது வந்து கிராம்புங்க, கிராம்பு செடி.
இது என்ன? இது கிராம்பு. கிராம்பு.
கிராம்பு.
ஆ,
நீ இலையை கிள்ளி பார்த்தாலே அவ்வளோ ஸ்மெல் அடிக்கும்.
நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆமா, நான் வீட்டுக்கு சமைக்கிறப்ப இந்த கிராம்பு இலையில 2 இலையை கிள்ளிடுவேன், இந்த ரம்ப இலையில 2 கிள்ளிடுவேன்.
ம் ம்
இங்க வந்து பாருங்களேன், பட்டை இலை இதுல 2 இலையை கட் பண்ணி போட்டுருவேன்.
ம்.
பிரியாணி அடுத்த வீட்டுக்கு மணக்கும்,
அந்த மாதிரி வாசனையாக இருக்கும்.
வாசனையா இருக்கும்.
அப்போ வீட்டிலேயே வளர்த்து அந்த செடியெல்லாம் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறீங்க.
ஆமா, இதுல என்ன எனக்கு ஒரு திருப்தினா, நானே இயற்கை உரமா செஞ்சு பண்றதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா
டெய்லி வந்து பார்த்துருவீங்க?
ஆமா, பார்த்துருவேன். டெய்லி வந்து பார்த்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருவேன்.
ஆ.
சாப்பாடுன்றது எது? தண்ணி.
தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றுவீங்க?
நல்லா தண்ணியே தண்ணி வந்து இந்த ஈரத்தை பார்த்துட்டு ஊற்றிடுவேன். இப்போ இந்த ஈரமா இருக்குல்ல மண்ணு, இப்போ ஊற்ற மாட்டேன், நாளைக்கு ஊற்றுவேன்.
ம். சரி.
ரொம்ப வந்து இது கொடுக்குற சத்தையும் வந்து வேஸ்ட் ஆகாம அவங்களே வந்து அப்படியே உள்வாங்கி அப்படியே அவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரி வச்சுக்கிடுவேன்.
ஆ, அந்த பெரிய செடியாக இருக்கிறது என்னது?
சரி, இதுவா?
ம். பெரிய மரமாக இருக்குதே.
இது பாருங்க, இதுவும் அந்த நர்சரி கார்டன்லாம் வாங்கினேன். இந்த பாருங்க, இத water apple.
Water apple மரம்.
வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்களா? சின்ன கண்டுலே பார்த்தீங்களா? இங்க பாருங்க, காய பாருங்க, பூ பூத்து இருக்கு.
நிறைய காய் வந்திருக்குது.
ஆமா, இங்க பாருங்களேன், இது மருதாணி பாருங்க, தொட்டியை பாருங்களேன், தொட்டிலேயே வந்து மருதாணி.
ஆ. சின்ன தொட்டியில தான் வச்சுருக்கீங்க.
ஆமா ஆமா, இந்த அண்டை கொடுத்து வச்சிருக்கேன், வெயிட்டு தாங்க முடியாம.
நல்லா மருதாணி வச்சுருக்கீங்க. ஓகே. ஆ, அது பக்கத்தில் இருக்கிறது என்னது? பெரிய பெரிய இலையா இருக்கே.
இது வந்து இதை பாருங்க, இதை பாருங்க, இது வந்து மா இஞ்சி.
மா இஞ்சி.
ஆமா, மா இஞ்சி.
மா இஞ்சி ஊறுகாய் போட வச்சுருக்கீங்க.
ஆமா, ஊறுகாய் போட வச்சிருக்கேன்.
எத்தனை மாதம் ஆச்சு வச்சு?
இப்ப வச்சு 3 மாசம் ஆகுது. இன்னும் 3 மாசத்துல நாங்க அறுவடை பண்ணிடுவோம்.
அறுவடை பண்ணிடுவீங்க.
அறுவடை பண்றப்ப நாங்க வீடியோ காமிக்கிறோம் பாருங்க.
கண்டிப்பாக.
ம்.
இந்த எல்லா செடியும் அழகாக நீட்டாக வச்சுருக்கீங்க.
ஆமா, இதுவும் வந்து பட்டை இலை தான்,
இது பிரியாணி இலை, பே லீஃப் வச்சுருக்கீங்க.
பிரியாணி இலை. ஆமா ஆமா ஆமா, மல்லிகைப்பூ செடி வச்சிருக்கேன்.
ஓகே. மல்லிகைப்பூ செடி, செவந்தி வச்சுருக்கீங்க.
ஆமா
இது பாரிஜாதம் சின்ன தொட்டியில் இருக்குது.
ஆமா, இங்க பாருங்களேன், காளான் இருக்கு பாத்தீங்களா?
இந்த குட்டியில் காளான்.
காளான் வாங்குறோம்ல, அந்த பாக்ஸை வேஸ்ட் ஆக்காம
ஆ, அதை கூட வேஸ்ட் பண்ணாமல் செடி வளர்க்க பார்த்தீங்களா? சுலக்ஷனாக்கு எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு காளான் வாங்குற ஒரு பாட்டை கூட அவங்க வந்து கீழே வேஸ்ட் பண்ணாமல் எவ்வளோ செடி அழகாக வச்சு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வச்சு எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள்.
அதுல. ஆமா, இங்க பாருங்க,
அவங்களுக்கு இதே தான் ஹாபியே.
இங்க பாருங்க, இது பொன்னாங்கண்ணி.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செடி வளர்க்குறதா ரொம்ப ஹாபி. அவங்களுக்கு செடி வளர்க்குனா ரொம்ப பிடிக்குமா. என் கார்டனில் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க செடினா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அவங்கள விசிட் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த தோட்டத்தை வந்து பார்க்குறக்காக வந்தேன். எப்படி செடி வச்சுருக்காங்க, எப்படி செடி வளர்த்துட்ருக்காங்க அப்படிங்கிறக்காக பார்க்க வந்தோம். இந்த செடி எல்லாமே நம்ம madurai mullai nurseryயில் வாங்கினதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
வாங்க,
வாழை கூட தார் போட்டிருக்குது. மாயிஞ்சி வச்சுருக்காங்க, வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்காங்க, rose, mulberry, bay leaf, all spices, மருதாணி, ஸ்னேக் பிளான்ட்டு, அப்புறம் ஸ்டிவியா பார்த்தீங்கன்னா இனிப்பு துளசி, அப்புறம் இன்டோர் பிளான்ட்டு, ரணகல்லி பார்த்தீங்கன்னா ஸ்டோனுக்கு சாப்பிட்ற ஒரு ரணகல்லி. இது எல்லாமே அவங்க வச்சு வீட்டில் அவங்களுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே வச்சு இங்கே வளர்த்துட்ருக்காங்க. சாமிக்கு கூட பூ பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வளர்த்துருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு எல்லோ கலரில். இதில் அவங்க சாமிக்கு தான் பறித்து போடுறாங்களா, அவங்க வந்து வெளியில் பூவே வாங்க மாட்டாங்க. ரெகுலராக சாமிக்கு பறித்து போடுறதுக்காக அதை நிறைய பூ வந்து அவங்க வளர்த்துட்ருக்காங்க. சுலக்ஷனா அம்மா மாதிரி நீங்களும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செடி வளர்க்கணும்னு நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
மாடிக்கு.
இப்போ மாடியும் போய் பார்த்துடலாம். இப்போ வந்து கீழே தான் வச்சுருக்காங்க சுலக்ஷனாக்கா. மாடியிலையும் செடி வச்சுருக்கீங்களாக்கா?
ஆமாம், மாடிக்கு வாங்க காமிக்கிறேன்.
மாடிக்கு போய் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் வாங்க.
ஆ சுலக்ஷனாக்கா, முருங்கைக்காயெல்லாம் காய்ச்சிருக்குது மாடியில்.
ஆமாம், எல்லாம் உங்கள் நர்சரி கார்டனில் வாங்கினது தான், முல்லை கார்டனில்.
எத்தனை காய் காய்ச்சிருக்கு? நிறைய காய்ச்சிருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா?
ஆமாம், இப்போ 3 காய் பிடுங்கிட்டேன், பண்ணிட்டேன்.
3 காய் பறிச்சிட்டிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமாம்,
முருங்கை பாருங்க, சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்காங்க. ஏற்கனவே 3-4 காய் பறித்து அவங்க சாம்பார் வச்சுட்டாங்க. இப்போயும் காய் இருக்குது பாருங்க. சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்காங்க. அவங்க சைஸ் தான் இருக்குது. பேக்கே பாருங்கள், அவங்க சைஸ் கூட இல்லை, அவ்வளோ பெருசுலேயே காய் நிறைய வந்து காய்ச்சிட்டு இருக்குது. மொத்தம் என்னக்கா வச்சுருக்கீங்க மாடியில்?
இது வந்து நாட்டு தக்காளி. எனக்கு நாட்டு தக்காளினா ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்போ அறுவடை பண்ணிட்டேன் நான்.
ம்.
மொதல் அறுவடை பண்ணிட்டேன். இது ரெண்டாவது. இது முருங்கை.
அது என்ன செடி? முருங்கையா?
முருங்கை. ஆமாம், வீட்டுக்கு வந்து ஒரு 4 தொட்டி வச்சா போதும் நம்ம வீட்டு யூஸுக்கு.
இது நாட்டு தக்காளி. ம்.
நம்ம டெய்லி போய் ஆ ஆ வீட்டுக்கு.
ரெகுலராக உங்களுக்கு சப்ளை வருது? ரெகுலராக சப்ளை வருது வீட்டுக்கு.
இந்த நாட்டு தக்காளி.
இது நாட்டு தக்காளி.
ஆமாம், இந்த தொட்டியில் 4 தொட்டி மட்டும் வாங்கி வைங்க போதும் உங்கள் வீட்டு யூஸுக்கு. இப்போ இது வந்து சின்ன கண்டா இருக்குது. இன்னும் 3 மாசத்துல எனக்கு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கீரை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
கீரையெல்லாம் வந்துடும்.
ஆமாம்
அது நாட்டு தக்காளி.
ஆமாம், இதுவும் நாட்டு தக்காளி. இது பப்பாளி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, துளசிக்கு. இது கதம்பத்துக்கு கட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த பச்சையில்.
ம்.
இதோட நான் வீட்டில் இந்த அளவுக்கு கட் பண்ணி இது அரளிப்பூ வெள்ளைப்பூ வச்சு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு கதம்பம் கட்டிக்கிடுவேன்.
ம். ம். கதம்பம் கட்டி உங்கள் சாமிக்கு யூஸ் பண்ணிக்கிடுவீங்க.
ஆமாம், யூஸ் பண்ணிக்கிடுவேன். இன்னும் இது வந்து பூக்கலை.
இன்னும் பூக்களை வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இது வந்து லெமன்.
லெமன் இப்போ தான் காய் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், இந்த காய் வந்திருக்கு.
பிஞ்செல்லாம் காய் வந்துருச்சு.
ஆமாம்
காய் வந்திருக்குது. வீட்டுக்கு தேவையான காய் வந்துடும், லெமன் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்,
நல்லா இப்போ தான் தழுத்துட்ருக்கு.
இந்த சைடில் இது வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன்.
வெள்ளைப்பூடு போட்டிங்க.
ஆமாம், இந்த வெண்டைக்காய் சீனரைக்காய் இப்போ தான் அறுவடை எடுத்தேன் நான், மொதல் அறுவடை.
ம்.
இந்த காய்ச்சிருக்கு பாருங்க.
காய்ச்சிருச்சு.
ஆ, இந்த வெண்டைக்காய்.
வெண்டைக்காய் வச்சுருக்கீங்க.
ம், இது வந்து பசலிக்கீரை.
இது
இது வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பிடிங்கிடுவேன்.
இதை சமைப்பீங்களா?
ஆமாம், சமைப்போம். ஐயோ, இது ரொம்ப சத்து உடம்புக்கு.
பசலைக்கீரை.
ஆமாம்,
இதை எப்படி சமைப்பீங்க?
பருப்பு போட்டு வைப்பேன்.
பருப்பு போட்டு இலையில மட்டும் கிள்ளிட்டா?
ஆ, பருப்பு போட்டு வச்சோம்னா அவ்வளவு நல்லா நீர் போகும்ப்பா. இது இந்த வெயில் கிளைமேட்டுக்கு நல்லது.
ம். நல்லது.
மாசமாக இருக்கிறவங்க இந்த கீரையை சாப்பிட்டாங்கன்னா இந்த கால் வீங்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வீக்கம்லாம் குறையும்.
ம். ம்.
அப்போ இந்த பசலைக்கீரை வந்து ரொம்ப மெயினானது.
இது வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கீங்க பேக்கில்.
இது வாட்டர் ஆப்பிள். ஆமாம், இது இப்போ தான் வாங்கி வச்சுருக்கேன்.
அப்புறம் ஒரு ரோஸ் செடி இருக்குங்க. ரோஸ் செடி பார்த்தீங்கன்னா, ஒரு டபுள் கலரில் ஒரு ரோஸு பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் பிங்க் கலந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குன்னு, பூவோடையும் முட்டோடையும் இருக்குது. இது ரொம்ப மாடியில் தான் வச்சு வளர்க்குறாங்க. இது நல்லா வெயில் தாங்கக்கூடிய ஒரு ரோஸ் செடி, நல்லா சூப்பராக வளரக்கூடிய ஒரு ரோஸ் செடி தான். இதையும் வச்சு அவங்க வளர்த்துட்ருக்காங்க. நான் சொன்ன டிப்ஸ் தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் இந்த டிப்ஸ் வேணும்னா நம்மளோட சேனலை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.